உலகில் முதல் முதலில் அல் குர்ஆனை தமிழ் மொழிபெயர்த்த அறிஞர் மர்ஹூம் அப்துல் ஹமீது பாக்கவி பற்றிய முக்கிய குறிப்பு. அன்றைய காலகட்டத்தில் திருக்குர்ஆனை பிரிதொரு பாஷைக்கு மொழியாக்கம் செய்வதே பாவம் எனும் கொள்கையில் தமிழக உலமாக்கள் இருந்தார்கள். அந்த அறியாமையை உடைத்து அல்லாஹுவின் வேதத்தை தமிழ் பேசும் பொதுமக்களிடம் தூய தமிழில் கொண்டு வந்தவர்தான் அஷேக் அப்துல் ஹமீத் பாக்கவி அவர்கள். 26/11/1876 ஆண்டு பிறந்த அறிஞர் அவர்கள் வட ஆற்காடு மாவட்டத்தில் உள்ள வேலூர் பாக்கியத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியில் சேர்ந்து முதல் அணியில் மௌலவி பட்டம் பெற்றவராவார். அப்போது அவருக்கு வயது 17 ஆகும். மதரசாவில் ஆரம்ப கல்வியை தொடரும் சிறுவயதில் இருந்தே அல்லாஹ்வின் வேதத்தை மொழிபெயர்க்க வேண்டுமெனும் அவா அவரிடம் காணப்பட்டது. 1906ஆம் ஆண்டு மௌலவி பட்டம் பெற்றவுடன் சுயமாக தொழில் செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த தொழிலின் மூலம் கிடைத்த வருமானத்தில் இஸ்லாமிய நூல் பிரச்சுர சங்கம் எனும் பெயரில் ஒரு அச்சகத்தை நிறுவினார். அந்த அச்சகத்தின் மூலம் பல இஸ்லாமிய நூற்களை வெளியிட்டார். 1926ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி ஜும்மா தொழுகைக்கு பின்னர் திருக்குர்ஆனை தமிழாக்கம் செய்யும் உயர்ந்த பணியை துவக்கினார்கள். 3 ஆண்டு காலம் இடைவிடாத உழைப்பின் பின்னர் திருக்குர்ஆன் முதல் பாகத்தின் மொழிபெயர்ப்பு அரபி மூலத்துடன் விரிவுரையுடனும் 19/2/1929ஆம் ஆண்டு வெளிவந்தது. தான் மொழிபெயர்த்த குர்ஆனை எடுத்துக்கொண்டு மௌலவி அப்துல் ஹமீத் அவர்கள் எல்லா அரபி மதரசாக்களும் பிரயாணம் செய்தார்கள். தனது மொழிபெயர்ப்பில் பிழை இருந்தால் சொல்லுங்கள் என ஒவ்வொரு மதரசாவையும் நிர்பந்தித்தார்கள். திருக்குர்ஆன் மொழிபெயர்ப்பு வரலாற்றில் இப்படி ஒரு பரந்த முயற்சி நடந்ததாக நான் அறியவில்லை. காஃபிர்களின் பாஷையான தமிழுக்கு வேதத்தை மொழிமாற்ற செய்யக்கூடாது எனும் மெல்லிடக்கத்தில் வாழ்ந்த அன்றைய உலமாக்கள் மௌலவி அவர்களின் தியாகத்தையும் தூர நோக்கையும் கண்டு வியந்து போனார்கள் என்றே சொல்லலாம். ஆனாலும் ஆலிம்களின் சதியும் பொறாமையும் அவரை தொடரவே செய்தன. அதன் பயனாக அவர்களின் மொழியாக்கத்தின் முதல் பாகம் வெளியிடப்பட்ட பிறகு சமுதாயம் கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கும் வகையில் இஸ்லாமிய நூல் பிரச்சுர சங்கம் எனும் அவர்களின் அச்சகம் செயலிழந்து போனது. அறிஞர் அவர்களுக்கு அன்றைய அறிவிலிகள் வஹாபி எனும் பட்டப்பெயரை சூட்டி அவர்களை தூற்ற ஆரம்பித்தனர். இஸ்லாமிய கருத்து புரட்சி செய்யும் நன்மக்கள் இவ்வாறு தூற்றப்படுவது வழக்கமானது. தாம் மேற்கொண்ட அர்ப்பணிப்பை நிறைவுக்கு கொண்டு வருவதில் அவர்கள் எண்ணற்ற சோதனைகளை சந்தித்தார்கள். 1938ஆம் ஆண்டு வரை தமிழக உலமாக்கள் தக்க காரணமின்றி அவர்களின் தர்ஜிமா பணியை எதிர்த்து வந்தார்கள். இந்த காலகட்டத்தில் தமிழகத்திற்கு விஜயம் செய்த மார்க்கறிஞர் அப்துல் ஹமீத் அப்துல் காதர் ஹதரத் என்பவர் பாக்கவி அவர்களை ஹைதராபாத்திற்கு அழைத்து சென்று நிஜாம் மன்னரின் மாமனராகிய நவாப் நசீர் யார் ஜங் பஹதூருக்கு அறிமுகப்படுத்தினார். நவாப் சாஹிப்பின் பரிந்துரையால் மொழிபெயர்ப்பு மீண்டும் வெளிவரத் துவங்கியது. தனது மொழிபெயர்ப்பு பணிக்கு பணம் தேவைப்பட்ட பொழுது அப்துல் ஹமீத் மௌலவி அவர்கள் இலங்கைக்கு வந்து தன்னந்தனியாக வசூல் செய்ய ஆரம்பித்தார்கள்.
அந்த நாட்களில் கொழும்பு மாநகரில் வணிக பிரமுகராகவும் வழக்கறிஞருமான திகழ்ந்த NMM Hanifa அவர்கள் இதற்கான முழு தொகையையும் கொடுத்திட முன் வந்தார்கள். அல்லாஹ் அன்னாரின் கபரை விசாலமாக்குவானாக. அதன் பயனாக பாக்கவி அவர்களின் தமிழாக்கம் 30 ஜுசுகளும் தர்ஜுமத்துல் குர்ஆன் ஃபில் அல்தாஃபில் பயான் எனும் பெயரில் முழுமையாக வெளிவர ஆரம்பித்தது. தர்ஜிமாவுக்காக எதிராக ஆரம்பத்தில் போர்க்கொடி தூக்கியவர்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். பின்னர் மொத்த சமுதாயமும் மொழிபெயர்ப்பை ஒப்புக்கொள்ள ஆரம்பித்தது. கடுமையாக எதிர்த்த உலமாக்கள் அவர்களின் மொழிபெயர்ப்பை விலை கொடுத்து வாங்கி வாசிக்க ஆரம்பித்தார்கள். தனது 17ஆம் வயதில் அல்லாஹ்வின் வேதத்தை தமிழாக்கம் செய்ய வேண்டுமென ஆசைப்பட்ட அப்துல் ஹமீத் பாக்கவி அவர்களின் ஆசை அன்னார் 70 வயதை அடைந்துவிட்ட பொழுது முழுமையாக நிறைவேறியது. சுப்ஹான் அல்லாஹ். அன்னாரின் இடைவிடாத முயற்சியும் தாவா களத்தில் சோதனைகளை கண்டு அசராத தைரியமும் எம்மை மெய்சிலர்க்க வைக்கின்றது. பாக்கவி அவர்கள் அல்லாஹ்வின் வேதத்திற்காக அனைவர் எதிர்ப்பையும் சம்பாதித்துக் கொண்டு அவரே மொழிபெயர்த்து தர்ஜிமாவுக்கு அவரே வசூல் செய்து அவரே பிரிண்ட் பண்ணி அவரே விற்று அந்த முயற்சியும் புரட்சியமானது. மொழியாக்கத்துறையில் ஒரு சாதனையாகவே பார்க்கப்பட வேண்டியதாகும். இதில் குறிப்பிட்ட சொல்ல வேண்டிய ஒரு விடயம் இருக்கின்றது. அதாவது இன்று பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எனும் வார்த்தைக்கு அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன் என அதிகமானோர் அர்த்தம் செய்வதை நாம் அனைவரும் நன்கறிவோம். உலமாக்கள் உட்பட யாரும் இது விதிவிலக்கில்லை. ஆனால் இந்த அழகிய மொழிபெயர்ப்பை முதல் முதலில் செய்தவர் மௌலவி அப்துல் ஹமீத் பாக்கவி அவர்கள்தான் என்பது பலருக்கும் தெரியாத உண்மையாகும். தனது வாழ்நாளை அல்லாஹ்வின் வேதத்தை மொழியாக்கம் செய்வதிலும் தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்களுக்கு அந்த மொழிபெயர்ப்பை கொண்டு போய் சேர்ப்பதிலும் தனது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த அந்த பேரறிஞரை அல்லாஹ் பொரிந்து கொள்வானாக. ஆமீன்.